Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி வந்து ஒரு கொலக்கட்டை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா விநாயகர் சதுர்த்தி வந்துருச்சு. இன்னும் 3-4 நாள் தான் இருக்குது விநாயகர் சதுர்த்திக்கு. அதனால் வந்து சரி நம்ம கொலக்கட்டை ரெசிபி போட்டுடலாம். எல்லா சப்ஸ்கிரைபர் அம்மா நீங்கள் போடுங்க கொலக்கட்டை ரெசிபி அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அக்கா போடுங்கக்கா அப்படின்னு. நம்ம சிம்பிளாக தான் செய்வோம். இப்போ செய்ய தெரியாத பெண்கள் கூட கண்டிப்பாக செஞ்சிடலாம். புதுசாக கல்யாணம் ஆயிருக்கவங்க விநாயகர் சதுர்த்தி கொண்டாடணும்னு நினச்சிருப்பீங்க. அவங்கெல்லாம் வந்து இந்த கொலக்கட்டை வந்து ஈஸியாக இருக்கும். புடி கொலக்கட்டை தான். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க நம்ம வந்து புடி கொலக்கட்டை கையில் பிடிச்சி செய்கிற கொலக்கட்டை எப்படி செஞ்சுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் வந்து வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு தான் வச்சுருக்கேன். நீங்கள் கடையில் வேணாலும் வாங்கிக்கோங்க அந்த பச்சரிசி மாவு. நான் வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு இந்த டம்ளரில் வந்து 1.5 டம்ளர் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அதுக்கு நம்ம எப்படி செஞ்சிடலான்னு பார்த்துடலாம் வாங்க. இப்போ வந்து வடைச்சட்டி வச்சுட்டேன். இப்போ வந்து இதில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கிறலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக நெய் விட்டுக்கிறலாம். ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. சிம்மில் வச்சுக்கலாம். நெய் கொஞ்சம் சூடாகட்டும். நல்லா சூடாயிருச்சு. இதில் வந்து கொஞ்சமாக நம்ம வெள்ளை எள்ளு சேர்த்துக்கோங்க. வெறுமனையாக கூட வறுக்கலாம். நம்ம நெய் விட்டு வறுக்கிறப்ப அந்த மணம் சூப்பராக இருக்கும். நல்லா பட பட படன்னு வெடிச்சிருச்சு வருங்க. இந்த மாதிரி வெடிச்சிடணும். அதனால எள்ளு வெடிச்சிருக்கு வருங்க. எப்படி வெடிச்சிருச்சு வருங்க. இதிலே நம்ம தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 2 கைப்பிடி அளவு தேங்காய் துருவல் சேர்க்குறேன். நல்லா தேங்காய் துருவல் நிறைய போட்டால் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதக்கிக்கோங்க. இந்த எள்ளும் இந்த தேங்காயும் நல்லா வதக்கிடணும். ஏன்னா நம்ம 2 நாளைக்கு இந்த கொலக்கட்டை வச்சு சாப்பிட்டாலும் கெட்டு போகாது. தேங்காயை வந்து கொஞ்சம் நல்லா நெய்யில் வறுத்துட்டோம்னா மணமும் சூப்பராக இருக்குது. அதனால ரெண்டையும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இந்த பதத்துக்கு வறுத்துக்கணும். ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. இந்த மாதிரி நல்லா உதிரியாக வறுத்துக்கோங்க. தேங்காய் வறுத்துட்டு செய்கிறப்ப நம்ம 2 நாளைக்கு நாள் வச்சு சாப்பிட்றதுக்கு அந்த மணம் நல்லாயிருக்கும், கெட்டு போகாது. அதனால் அந்த கொலக்கட்டை வந்து அந்த மாதிரி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். 1.5 டம்ளர் இதில் மாவு எடுத்துருக்கோம். இதில் நான் 1 கப்பு வெல்லம் சேர்த்துருக்குறேன். 1 கப்பு வெல்லம் சேர்த்து இதில் நம்ம தண்ணி வந்து 1 கப்பு ஊற்றிடலாம். அந்த 1 டம்ளர் தண்ணி ஊற்றிடலாம். அதுக்கப்புறம் நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். சூடு தண்ணி தான் ஊற்றணும். நம்ம சூடாக வந்து பாவு காய்ச்சிக்கிறணும். அதாவது ரொம்ப கம்பி பதம் இப்படிலாம் வேண்டாம். சும்மா தண்ணி வந்து இந்த வெல்லம் கரைஞ்சா போதும், அந்த அளவுக்கு கரைஞ்சா போதும். மற்றபடி பாவு பதம்லாம் நமக்கு தேவையில்லை. அந்த கொலக்கட்டைக்கு நல்லா கரையட்டும் வெல்லம். வெல்லம் வந்து நமக்கு இந்த அளவுக்கு கொதிச்சா போதும். பாவு பதம்லாம் நமக்கு தேவையில்லை. நல்லா வெல்லம் கரைஞ்சிருச்சு வருங்க. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சூடை வந்து வடிகட்டி இந்த மாவில் சேர்த்துடலாம். அப்போ தான் வந்து மாவு நல்லா வெந்திருக்கும். இப்போ நம்ம வந்து சூடாக இருக்குது, அப்படி நம்ம வெல்லத்தை வந்து வடிகட்டி சேர்த்துக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். முதல் இந்த பக்குவத்துக்கு ஊற்றிட்டு நம்ம மாவை கிளறிடலாம். ஏன்னா மாவு வந்து நம்ம வீட்டில் அரைச்ச மாவு, அதனால் தண்ணி கொஞ்சம் நிறையா குடிக்கும். அதனால் நம்ம பார்த்து சேர்த்துக்கலாம். நல்லா இப்படி கிளறி விட்டுருங்க. கை வச்சு கிளற முடியாது. நல்லா அந்த மாவு வந்து இந்த சுடு வெல்லம் தண்ணி ஊற்றுறப்ப நல்லா மாவு வெந்துடும். அப்போ வந்து நம்ம கொலக்கட்டை வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். அதனால தான் நம்ம வந்து சுடு தண்ணி வந்து இந்த பாவு காய்ச்சி இந்த பச்சரிசி மாவில் சேர்த்துடணும்.
வெள்ளை தண்ணி பத்தலை, அதனால் இன்னும் கொஞ்சம் நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. ரொம்ப ஊற்றி பிசைஞ்சிட வேண்டாம். அப்படி வெள்ளை தண்ணி பத்தலைன்னா கொஞ்சமாக சுடு தண்ணி வச்சு கூட நீங்கள் ஊற்றிடுங்க. ஏன்னா பச்சை தண்ணி ஊற்ற வேண்டாம். பச்சை தண்ணி ஊற்றினோம்னா மாவு வந்து அந்த அளவுக்கு நமக்கு கிடைக்காது, சாஃப்டாக கிடைக்காது. அதனால சுடு தண்ணி காய வச்சு சேர்த்துருக்கு. இப்போ அப்படியே இது கொஞ்ச நேரம் நமக்கு வந்து ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறம் தான் நமக்கு புடி கொழுக்கட்டை செய்ய முடியும். கொஞ்ச நேரம் இது ஆறட்டும், ஆற வச்சிடலாம். இப்போ பாருங்கள், மாவு வந்து கொஞ்சம் லைட்டாக ஆறி இருக்குது. இப்போ இது கூட வந்து இப்போ நம்ம கை வைக்க முடியாது. இது கூட வந்து நம்ம தேங்காய் துருவல் எள்ளு சேர்த்துருந்தோம், அதை அப்படியே சேர்த்துடலாம். இந்த நிறைய நிறைய சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அது மாதிரி வெள்ளை எள்ளு இல்லாட்டியும் நீங்கள் கருப்பு எள்ளு சேர்த்துக்கோங்க. இது நல்லா அப்படி நம்ம எல்லாத்தையும் ஒன்று போல் கிளறிடணும். இப்போ 2 ஏலக்காய் நான் வந்து இப்படி பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஏலக்காய் பொடி இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. நான் 2 ஏலக்காயை வந்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கிறேன். அப்படியே சேர்த்துக்கலாம் உள்ளே. இப்போ இது ஒரு 5 நிமிஷம் நமக்கு வந்து நல்லா ஆறட்டும். மூடி வச்சுருங்க. மூடி வச்சு அந்த மாவு நல்லா அந்த சுடு தண்ணியில் இந்த தேங்காய் எல்லாமே நல்லா சூப்பராக சாஃப்டாக வெந்துடும். நமக்கு மாவு வந்து சூப்பராக இருக்கும் கை பிடிக்கிறதுக்கு. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். நம்ம கையிலையும் ஒட்டாது, அந்த அளவுக்கு வரும். இப்போ நம்ம கொழுக்கட்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ கொஞ்ச நேரம் இருக்கட்டும். நம்ம அதுங்களே பாத்திரத்தில் வந்து நம்ம இங்கே வந்து தண்ணி ஊற்றி வச்சாச்சு. இட்லி பானையில் இட்லி பானையை ஆன் பண்ணி விட்டுறலாம். சிம்மில் வச்சு விட்டுறலாம். அது பாட்டு கொதிக்கட்டும். இப்போ நம்ம வாழை வச்சு தான் நம்ம அந்த கொழுக்கட்டை அவிக்க போகிறோம். இந்த வாழை அவிக்கிறது வந்து அவ்வளோ அழகாக டேஸ்ட்டாக இருக்கும், மணமாகவும் சூப்பராக இருக்கும் கொழுக்கட்டை சாப்பிட்றதுக்கு. அதனால் நம்ம வாழை வச்சுட்டு இப்போ நம்ம கொழுக்கட்டை செய்ய போகிறோம். இப்போ கொஞ்சம் அதில் நெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு நல்லா தடவிடுங்க. இப்போ அப்படியே நம்ம இட்லி பானையில் வச்சிடலாம். அந்த வாழை இலையை இப்படி வச்சுருங்க. நல்லா கொதிக்கிட்டு தண்ணி. இப்போ வந்து நம்ம கொழுக்கட்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள் நமக்கு எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இனிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கும். உங்கள் எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. நம்ம ஃப்ரெண்டு வந்துட்டாங்க, அதனால் போய் அவங்ககிட்ட பேசிட்டு வர லேட் ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க, இப்போ நம்ம புடி கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக செஞ்சு இப்போ நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு வந்து அழகாக இப்படி நம்ம 4 விரல் பதிகிறது மாதிரி இந்த மாதிரி கொழுக்கட்டை செஞ்சு நம்ம சாமிக்கு படைச்சி நெய்வேத்தியமாக செஞ்சிடலாம். இப்போ ஒவ்வொன்றா இப்படி எடுத்து வச்சிடலாம். பிடிச்சி அப்படி நம்ம வச்சிடலாம். குட்டி குட்டியாக பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் செஞ்சுக்கோங்க. இப்படி பிடிச்சாலே 4 விரல் அப்படி பதிஞ்சிடும். அவ்வளோதான், எடுத்து வச்சிடலாம். இப்போ எல்லாத்துமே நான் செஞ்சிடுறேன். கொஞ்சம் உருண்டை செய்யணும். நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு வந்து அவருக்கு பிடிச்ச மாதிரிக்கு உருண்டை மாதிரி இந்த மாதிரி உருண்டை கொழுக்கட்டையும் செஞ்சு வச்சிடலாம். இப்படி நல்லா உருண்டையாக செஞ்சு அது ஒரு 10 கொழுக்கட்டை செஞ்சு வச்சிடணும். அப்போ வர்றவங்களுக்கு நம்ம சாமி கும்பிட்றப்ப ஒன்று ஒன்றா எடுத்து கொடுக்க சரியாக இருக்கும்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கொழுக்கட்டை எல்லாமே பிடிச்சாச்சு. இப்போ நம்ம தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஒன்றா எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி உருண்டையாகவும் செஞ்சு வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ நம்ம நெய் தடவிட்டு வைக்கிறப்ப அந்த மணமும் நல்லாயிருக்கும். அந்த வாழலையில் வச்சு அவிக்கிறது சூப்பராக இருக்கும். இப்படி தனித்தனியாக எடுத்து வைங்க. மொத்தமாக மேலே மேலே வச்சிடாதீங்க. ஒரு ஆவி வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம மேலே மேலே வச்சாலும் நமக்கு ஒட்டாது. ஏன்னா அதுக்கு இப்படியே நம்ம வச்சோம்னா ஒட்டிடும். இப்போ இப்படி தனித்தனியாக வச்சுட்டு கடைசியில் வந்து ஒரு ஆவி வந்ததுக்கப்புறம் மிச்ச கொழுக்கட்டையை மேலே மேலே வச்சாலும் நமக்கு ஒட்டாது. இப்போ இதை ஃபுல்லாக வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு ஆவி வரட்டும். வந்ததுக்கப்புறம் நம்ம மீதி கொழுக்கட்டையை அப்படி அதுக்கு மேலேயே வச்சு விட்டுறலாம். இப்போ ஒரு ஆவி மட்டும் வரட்டுது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மீதி கொழுக்கட்டையை நம்ம வச்சிடலாம். இப்போ ஒரு ஆவி வந்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி ஆவி வந்ததுக்கப்புறம் தான் அடுத்த கொழுக்கட்டையை வைக்கணும். அப்போ தான் வந்து ஒன்னோட ஒன்னோட ஒட்டாது. இப்போ எல்லா கொழுக்கட்டையும் வச்சிடலாம். கொழுக்கட்டை வந்துருச்சான்னு பார்த்துடலாம். விநாயகர் சதுர்த்திக்கு இது மாதிரி உங்களால் சிம்பிளாக செய்ய முடியும். நம்ம வீட்டில் இருக்க பச்சரிசி மாவு அப்படி வீட்டில் அரைக்க முடியலன்னா கடையில் வாங்கி இந்த மாதிரி நம்ம செய்ய தெரியாத சப்ஸ்கிரைபர் கூட செஞ்சு காட்டிடுவீங்க, நீங்கள் செஞ்சுருவீங்க. வாங்க இப்போ பார்த்துடலாம். இப்போ நமக்கு சூப்பராக வெந்துருச்சு பாருங்க. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. ஏன்னா சூடாக இருக்கும், நம்ம எடுக்க முடியாது. ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம எடுத்துக்கலாம் கொழுக்கட்டையை. நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும், ஒன்னோட ஒன்னோட ஒட்டாமல் இருக்கும். கொழுக்கட்டை வந்து எப்படி தனித்தனியாக இருக்குது பாருங்க. இப்போ நம்ம ஒரு 5 நிமிஷம் நமக்கு இந்த சூட்டில் இருக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கொழுக்கட்டை எடுத்தாச்சு. கொழுக்கட்டை எவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாருங்க. இங்கே பாருங்கள், நல்லா பிச்சா சாஃப்டாக வரும். நமக்கு மாவு நல்லா வெந்துருச்சு. மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா சூப்பரான நமக்கு வந்து விநாயகர் சதுர்த்திக்கு கொழுக்கட்டை ரெடி பண்ணியாச்சு. எல்லாமே கேட்டிருந்தீங்க அக்கா கொழுக்கட்டை ரெசிபி போடணும்னு. சாப்பிட்றதுக்குமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி இதிலே வந்து சீனியில் சர்க்கரையில் பண்ணலாம். இது வந்து வெல்லத்தில் பண்ணியிருக்கேன். நீங்கள் நாட்டு சர்க்கரையிலும் பண்ணலாம், சீனிலையும் பண்ணலாம். சீனியில் பண்ணுறப்ப நல்லா வெள்ளை கலரில் இருக்கும். அந்த மாதிரி தேங்காய் போட்டு செய்கிறப்ப நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம yoga's channel லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கொழுக்கட்டை வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், செம்மையாக இருக்கும். நல்லா சர்க்கரை, தேங்காய், அந்த எள்ளு போட்டிருக்கிறதுனால சூப்பராக இருக்கும். விநாயகர் சதுர்த்தி நெருங்கிடுச்சு. அடுத்து வந்து பூரண கொழுக்கட்டை எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். பூரண கொழுக்கட்டையுமே வந்து இது மாதிரி வறுத்து நம்ம பூரணம் செய்து அதை நாளைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக அந்த ரெசிபி போடுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேற ஒரு டிஷ்ஷில் சந்திக்கலாம் friends. Bye friends, thank you.